வணக்கம் அகத்தியர் அடியவர்களே, உங்கள் கவனத்திற்கு குருநாதர் அகத்திய பெருமான் ஜூலை மாதத்தில் காலகஸ்தியில் தந்த வாக்கில் புது புது கிருமிகளைப் பற்றி கூறியிருந்தார். யான் என்ன செப்புவது அப்பனே, எது எது மூலமோ அழிவுகளும் வருமப்பா, எதையென்றும் அறியாமலே, அதனால் பல பல விஷக்கிருமிகளும் தாக்குமப்பா மனிதனை. எதையென்று அறிய அறிய இன்னும் இன்னும் வரும்பொழுது விஷக்கிருமிகள் உடம்பில் தங்கிவிடும் என்பேன் அப்பனே. ஆனால் அது எப்பொழுது பின் செயல்படும் என்பதை கூட யாருக்கும் தெரியாது என்பேன் அப்பனே. சிறிது நேரம் செயல்பட்டாலே உடனே இறந்து விடுவான் மனிதன். அப்படிப்பட்ட விஷக்கிருமிகள் எல்லாம் பின் வந்து கொண்டே இருக்கின்றது மனிதனை தாக்க அப்பனே. அதனால் எச்சரிக்கையாக இருங்கள் அப்பனே. எவை எவை என்று கூட தாக்கினாலும் அதை சரி செய்ய முடியாதப்பா மனிதனால். அதனால் அப்பனே இயற்கையை எதையென்று அறிய அறிய இயற்கையை விரும்புங்கள் அப்பனே. அதாவது குருநாதர் இந்த இடத்தில் இயற்கையை விரும்புங்கள் என்று சொல்வது என்னவென்றால், உணவு பழக்கம் முதல் அன்றாடம் நாம் வாழும் வாழ்க்கை முறையை முன்னோர்கள் எப்படி இயற்கையை ஒட்டி பயன்படுத்தி வாழ்ந்தார்களோ அதேபோல மனிதர்கள் இன்றைய காலகட்டத்தில் செயற்கையை கூடுமானவரை தவிர்த்துவிட்டு இயற்கையை அனுசரித்து இயற்கை ஒட்டிய வழியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். யான் சொல்லிய ஔஷதங்களை, அதாவது மூலிகை மருந்துகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்பனே. நன்றாகவே அனைத்தும் இருக்கும் அப்பனே. குருநாதர் அகத்திய பெருமான் ஏற்கனவே புதுபுது கிருமிகள் வந்து மனிதர்களை தாக்கும் என்று கூறியிருந்தார். அதன்படியே இப்போது பரவலாக அதன் அறிகுறிகள் தெரிந்த வண்ணம் இருக்கின்றன. சளி காய்ச்சல் என ஆரம்பித்து அடுத்த நாள் அதீத உடல் வலி, அதன் பிறகு திடீரென மரணம் சம்பவிக்கும் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பதிவு பயமுறுத்துவதற்காக அல்ல, எச்சரிக்கையாக இருப்பதற்காக. குழந்தைகளுக்கு குறிப்பாக ஐஸ்கிரீம், குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள், சாக்லேட்டுகள் இதையெல்லாம் சிறிது காலத்திற்கு கொடுக்க வேண்டாம். குருநாதர் கூறியிருந்தபடி சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், சிறிதளவு மஞ்சள் பொடி, சர்க்கரை சேர்த்து பாலில் இட்டு கொதிக்க வைத்து, அதாவது அதிகம் போட்டு விடக்கூடாது, காரம் அதிகமாக போய்விடும். சிறிதளவு கலந்து இந்த பாலை அருந்தி வர வேண்டும். அதேபோல பெண்கள் சமையலில் வரமிளகாய், பச்சை மிளகாய் இவற்றை தவிர்த்துவிட்டு மிளகை கூடுதல் அதிகம் பயன்படுத்தி வாருங்கள். தொண்டை கரகரப்பு ஏற்பட்டால் மஞ்சள், கல் உப்பு, சுடுதண்ணி கலந்து வாய் கொப்பளித்து வாருங்கள். குருநாதர் காளிகாதேவி ஆலயத்தில் கூறியபடி யூக்கலிப்டஸ் தைலம் விட்டு ஆவி பிடித்து வாருங்கள். குடிப்பதற்கு சீரகமிட்டு கொதிக்க வைத்த நீர் அல்லது துளசி இலைகள் இட்டு கொதிக்க வைத்த நீரை மட்டும் அனைவரும் அருந்தி வாருங்கள். நுரையீரலை கிருமிகள் வந்து தாக்குவதால் நுரையீரலை பாதுகாப்பது மிக அவசியம். முடிந்தால் பள்ளி செல்லும் குழந்தைகள் மாஸ்க் அணிவித்து போகச் சொல்லுங்கள். மூச்சு பயிற்சி செய்து வரச் சொல்லுங்கள். அனைவரும் செய்யலாம். நுரையீரல் இதனால் பலப்படும். பல்வேறு இடங்களில் இருந்து இந்த நோய்க்கிருமிகள் தாக்குதலால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
குருநாதர் கூறிய மூலிகை மருந்துகளை முறைப்படி செய்து கொடுக்கும் திரு தனக்குமார் ஐயாவையும் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை குறித்து ஆலோசனை செய்து குருநாதர் ஏற்கனவே என்ன கூறியிருக்கின்றார், அதற்கு என்ன தீர்வு என்பதையும் கூறியிருக்கின்றோம். இதை முறையாக அனைவரும் கடைபிடித்து வருதல் நலம். ஊரெங்கும் மழை கிருமிகள் தொற்று மழைக்காலத்தில் சற்று அதிகமாகவே காணப்படும். அதனால் கவனமுடன் இருக்கவும். சித்தன் அருள் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு அன்புடன் அகத்தியர் ஸ்ரீ காளஹஸ்தி வாக்கு என்ற வாக்கில் குருநாதர் முழுமையாக இது குறித்து கூறியிருக்கின்றார். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக.